அதிமுக முன்னாள் மேயர் saithai duraiswamy நடத்தும் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமியில் படித்த சேலம் மாணவி மர்மமான முறையில் மரணமடைந்தார். அவருடைய மரணம் தொடர்பாக பெற்றோர் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி போலீசில் புகார் அளித்துள்ளனர். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் வரை மகளின் உடலை பிரேத பரிசோதனை நடத்த விடமாட்டோம் என்று பெற்றோர் கூறி வருகிறார்கள். நேற்று மூன்றாவது நாளாக காயத்ரியின் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நூறுக்கும் மேற்பட்டோர் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் மாணவியின் பெற்றோர் உட்பட பத்து பேரை மட்டும் மனு அளிக்க கலெக்டரிடம் அழைத்துச் சென்றனர். கலெக்டரிடம் மாணவியின் பெற்றோர் ஒரு மனு அளித்தனர். அதில் கூறியிருப்பதாவது: சைதை துரைசாமியின் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வந்த எங்கள் மகள் காயத்ரி கொலை செய்யப்பட்டதாக அஞ்சுகிறோம். saithai duraiswamy ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர் என்பதால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும். எங்கள் மகளின் பிரேத பரிசோதனை மருத்துவ குழுவில் எங்கள் தரப்பை சேர்ந்த மருத்துவரையும் இணைத்து வீடியோவில் பதிவு செய்ய வேண்டும். சைதை துரைசாமியின் மனிதநேயம் அகாடமி, எங்கள் மகள் தங்கியிருந்த விடுதி, அவருக்கு சிகிச்சையளித்த தனியார் மருத்துவமனை நிர்வாகத்தினரை முக்கிய குற்றவாளிகளாக சேர்த்து விசாரிக்க வேண்டும். ரூபாய் ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறியுள்ளனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை காயத்ரியின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்க மாட்டோம் எனவும் மனுவில் கூறியிருந்தனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.